விஜயலட்சுமியை கண்டுபிடிக்க குழாய்களுக்குள் கேமரா அனுப்பப்படுகிறது. விஜயலட்சுமியை கண்டுபிடிக்கும் வரை தேடும் பணி தொடர வேண்டும், பிரதமர் உத்தரவு. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் அறிவுறுத்தலின்படி விஜயலட்சுமியை கண்டுபிடிக்கும் வரை தேடுதல் பணி நிற்காமல் தொடரும் என டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஷுலிஸ்மி ஹஃபாண்டி இதனை தெரிவித்தார். கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை இடிந்து விழுந்த சம்பவத்தில் இந்தியாவின் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த குப்பம் என்ற ஊரை சேர்ந்த விஜயலட்சுமி நடைபாதை இடிந்து குழியில் புதையுண்டார். சம்பந்தப்பட்ட மாதுவை தேடும் பணிகள் நான்காவது நாளாக ஆறு முதன்மை சாக்கடை குழாய்களை குறியாக கொண்டு தேடும் பணி இடைவிடாமல் தொடர்கிறது. சம்பந்தப்பட்ட குழாய்களில் நீர் உறிஞ்சும் பணிகள் தொடர்ந்து வருகிறது. அதேவேளை சம்பந்தப்பட்ட சாக்கடை குழிகளுக்குள் கேமராக்கள் சோதனை அனுப்பப்பட்டு குழாய்களில் தண்ணீர் வேகத்தின் அழுத்தம் குறைவாக உள்ளது. பல குழாய்களில் கற்கள் அடைத்துக் கொண்டிருக்கின்றது. ஜெட்டிங் முறையின் வாயிலாக அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விஜயலட்சுமியை கண்டுபிடிப்பதற்கான பணிகள் எல்லா முனைகளிலும் தொடர்ந்து நடைபெறும் வேளையில் அவரை கண்டுபிடிக்க வேண்டும் என பிரதமர் உத்தரவிட்டு விஜயலட்சுமியை தேடும் பணிகள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பின்வாங்கப்படாது என்று அவர் உத்தரவிட்டுள்ளார். அதே வேளையில் விஜயலட்சுமியின் குடும்பத்திற்கு உரிய உதவிகள் அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படும். அவர்களின் விசாவும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜாஹிட் ஹமீடியின் சிறப்பு அதிகாரி அரவிந்த் அப்பலசாமி கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.